போராட்டமானது இந்தளவு நிலைக்கு அடைந்திருப்பதற்கு அவர்கள் தான் காரணம். ஆனால் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இந்த நிறுவனங்கள் தங்களுடைய கோரிக்கைகளை அனுப்பிய அந்த சம்பந்தப்பட்டவர்களோடு, உதாரணமாக எடுத்துக்கொண்டு போனால் உதவி அரசாங்க அதிபர், அரசாங்க அதிபர், ஏனைய அமைச்சர்கள் எல்லோருக்கும், அதே போல கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், இதனுடைய சமாசம், இந்த சங்கங்களோடு இவர்கள் தொடர்பு கொண்டு கோரிக்கைகளை முன்வைத்த போதும் இங்கு இந்த கோரிக்கைகளை தொடர் நடவடிக்கையாக எடுத்துச் செல்வதற்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்கவில்லை. அந்த பொறுப்பை இப்பொழுது எங்களுடைய பங்கு தந்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றபடியால் அவருடைய வழிகாட்டல்ல சம்பந்தப்பட்ட இந்த அமைப்புகள் தொடர்பு கொண்டு, அதாவது எங்களுடைய பாரம்பரிய கிராமமானது நாலு நூற்றாண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட பழைய ரோமன் கத்தோலிக்க சமயத்தை சார்ந்த நூற்றுக்கு நூறு வீதமான மக்கள் வாழ்கின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துக்கு குருதீபம் என்று சொல்லப்படுகிற பெயரும் இருக்கின்றது. என்று சொன்னால் அமலமரி தியாகிகளுடைய அந்த அயராத உழைப்பினாலே உருவாக்கப்பட்ட கிராமம். அப்படிப்பட்ட கிராமத்தை வரலாறு, அங்கே இருக்கிற பாரம்பரியம், அங்கே இருக்கிற வளங்களை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு சில பேர் தான் முயன்றிருக்கின்றார்கள். அப்ப இந்த போராட்டமானது வெற்றி அளிப்பதற்கு பங்கு தந்தை அவர்கள் சொன்னது போல ஒரு சில பேருக்கு மட்டும் சொந்தமான அந்த தீவு அல்ல, ஒரு சில பேர் போராடி பெற மற்றவர்கள் அந்த போராட்டத்தில் குளிராக வரக்கூடாது. எல்லாரும் முழுமையாக பங்களிக்க வேண்டும். அதே போல பங்கு தந்தை அவர்கள் சொல்லுகின்ற அந்த நடவடிக்கைகளை எல்லாரும் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும். ராஜாங்க அமைச்சருக்கு கடுமையான விவாதம் நடந்திருக்கு. இன்றைக்கு செய்திகளை பார்த்தா தெரியும், எல்லா இடத்திலும் போத வஸ்து கடத்தல் வேகமா நடக்குது. இரணைதீவில இருந்து போத வஸ்து கடத்தல் பிடிபட்டு எங்கேயாவது ஒரு செய்தி வார்த்தையாக ஒருத்தருமே இல்லை. அப்ப ஆனபடியால் அவர் சொன்ன சாட்டு என்ன, நாங்கள் இரணைதீவுல வந்து ராணுவம் ஒன்று அமைச்சு வங்காள விரிகுடா முழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க போறாங்க போத வஸ்து கடத்தல கண்காணிக்கிறது. நீ ஏன் இரணைதீவுல இருக்க வேணும்? பாலதீவு சும்மா கிடக்குது, கக்கணதீவு கிடக்கு, கச்சேரி கிடக்கு, அங்கே இருந்து பாரு. இந்தியாவிலிருந்து வருதுன்னா அங்கே இருந்து பாரு. அதை விட Colombo ல மிக அண்மையில தெரியும் உங்களுக்கு, சிங்கப்பூர் அங்கே இருந்து வந்த Colombo ல இறக்கிற காவல் இறக்கிற கொண்டை இருக்குல்ல, வரலாற்றுல கண்டுபிடிக்காத அளவு போத வசதி எத்தனையோ கோடி மில்லியன் ரூபாய் பெறுமதியான எல்லாம் குடிபட்டு. இதை சாட்டா சொல்ல வேணும்.
நான் நினைக்கிறேன் ஒரு ஐந்து வயதோடு அங்கிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு கூடுதலாக இதனை பற்றிய அறிவுகள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.
அது எங்களுடைய சரித்திரபூர்வமான நிலம். அங்கே காணி உறுதி வழங்குவதற்காக எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலே பட்டவரைவுகள் எல்லாம் செய்யப்பட்டு உறுதிக்கான பெயர்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாண கச்சேரி. அதற்கு பிற்பாடு சிறுதீவிலும் பெரிய தீவிலும் கூட காணிகள் அளக்கப்பட்டிருக்கிறது. இதனை அரசாங்க செயலக அறிக்கைகள் உறுதிப்படுத்திருக்கிறார். பிரதேச பிரதேச செயலாளர் எனக்கு எழுத்து மூலமாக தந்திருக்கிறார். இதில் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு காணி வழங்குவதற்குரிய உறுதி வழங்குவதற்குரிய அனைத்து விஷயங்களும் கையாளப்பட்டிருக்கிறது. ஆகவே போர்த்துகீயர் காலத்திலே அதற்கு முதலே அந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பிறகு போர்த்துகீயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயருடைய காலங்களில் தொடர்ச்சியாக அங்கு மக்கள் விருத்தி அடைந்து தமது தொழிலை மேம்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் ஒரு பரம்பரையான சொந்த நிலத்தை கொண்டவர்கள். அது அந்த இடத்தை நாங்கள் இழக்க முடியாது. அதனை நீங்கள் இலங்கையிலேயே மாதாவுக்கு தண்ணீர் சேகரித்து அந்த தண்ணீரை குடிக்கிற ஒரே ஒரு இடம் அந்த சேர்ச்சிலே தான் இருக்கிறது. அதே போல அங்கிருந்த பல்வேறுபட்ட வளங்கள் இருக்கின்றன. இங்கு அட்டை தொழில் மிக பிரதானமானது. அந்த இடத்திலே கிளிநொச்சியில் இருக்கிற ஏனைய இடங்களை விட மிக மிக முக்கியமானது. அதனை இந்த கொடுவா மீன் வளர்ப்பு என்பது கிளிநொச்சியிலே வேறு எங்கேயும் செய்யப்படுவதில்லை. நீங்கள் யாரும் அதை சொல்லவில்லை. ஆனால் நான் பாராளுமன்றத்தில் அன்றைக்கு நான் திரும்பவும் ருவான் விஜயவர்தனாவுக்கும் நிமல் ரத்நாயக்காவுக்கும் சொன்னேன், கொடுவா மீன் வளர்ப்பு கூட அங்குதான் நடக்கிறது. இதனை விட அங்கு நண்டு தொழில் என்பதெல்லாம் ஒரு பிரதானம். அந்த அம்மா சொன்னார் வடிவா, நாங்கள் ஒரு சீசனை பார்த்து காற்றை பார்த்து அங்கே இருக்கிற மீன் துள்ளுகிற கடலுடைய அலையை பார்த்து எங்களால் தொழில் செய்ய முடியும். அன்றைக்கு கூட நான் வந்தபோது அம்மா சொன்னா, நாங்கள் இரவு தொழில் கடலில் போய் செய்தால் பிறகு நாங்கள் வந்த உடனே காலமே இன்னொன்று நாங்கள் வெளியிட்டு போவோம், பிறகு ஒன்றுக்கு போவோம். ஒரே நாளே நாங்கள் மூன்று தடவைகள் எங்களுடைய வளத்தை சேகரித்திருக்கிறோம். ஆகவே இங்கே நாங்கள் வருமானங்கள் இல்லாத வாழ்வாதாரம் குறைந்த நிலையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு செல்கிறோம். இங்கே பல பேருக்கு உழைப்பில்லை, வருமானங்கள் இல்லை. மூத்தவர்கள் அந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து இங்கே வந்திருப்பவர்களுக்கு தான் அந்த மண்ணுடைய அருமை தெரியும். அந்த அருமையின் அடிப்படையில் தான் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இருபதாம் தேதி விடிவு கிடைக்கும், எல்லாம் நடந்துவிடும் என்று பொய் சொல்வதற்கு எங்களுடைய கடமை. நாங்கள் கேட்டிருக்கிறோம், கேட்டதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். நேரடியாக இலங்கையினுடைய பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தான் வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பாராளுமன்றத்திலே அவர் அந்த உறுதிமொழியை தந்திருக்கிறார். இலங்கையினுடைய உயர்ந்த சபையிலே ஒரு உறுதிமொழியை தந்த ராஜாங்க அமைச்சர் அதை இருந்து பின்வாங்க முடியாது.